மட்டும் பணம் தர பணமே.
பதினாறு சோடசக்கலைகள், பதினெட்டு சித்தர்கள், நாற்பத்தெட்டு. பணப்பிரச்சனையை தீர்க்க முடியுமா? தீர்க்க முடியும். பண அறிவை வளர்த்துனா, பணம் சார்ந்த தெளிவு கிடைச்சா, பண ஞானம் கிடைச்சா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம பயிற்சியில் கலந்து கண்ட பல நபர்களுக்கு கடன் தீர்ந்திருக்கு, பணப்பிரச்சனை தீர்ந்திருக்கு. கலந்து கொள்ளுங்கள். பண வளக்கலை மிக விரைவில் உங்கள் ஊர்லேயும் நடக்க இருக்கு. இதை பற்றி தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. விவரங்களை அனுப்பிவிடுகின்றோம். வாழ்க பணமுடன்.
இருக்கேன். நான் குருஜியோட இது Panavalakali மூணாவது கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் அவர் இங்கே வந்து ஏதாவது தனியாக தான் மீட் பண்ணேன். எங்கள் வீடு கட்டி ஒரு ஒரு வருஷமாக பாதியிலே அப்படியே நின்றுட்டு இருந்தது. அப்புறம் வந்து அவர் இந்த எப்படி வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புக்கே நான் வாங்கிட்டு போய் அதை மூலமாக பண்ணேன். அவர் சொன்னது எல்லாமே செஞ்சோடனே நான் வீடு கட்டி அவருக்கு கூட நாங்கள் கிரகப்பிரவேசனே அவருக்கு கூப்பிட்டு இன்வைட் பண்ணோம். ஆனால் அவரால் வர முடியல. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் அவரோட இதில் நிறையா நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன்.
நான் மன்னார்குடியிலேருந்து வர்றேன். என் பேர் பார்த்தசாரதி. ஐயா அந்த அதெல்லாம் வந்து நான் யூடியூப்பில் தொடர்ச்சியாக பார்ப்பேன். இருந்தாலும் வ வர்றதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் கிடைக்கல. ஏதோ ஒரு இது தொடர்பு இருந்ததுனால மட்டுமே இதுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி ரொம்ப அட்டன் பண்ணது ரொம்ப நல்லாயிருக்கு. மறுபடியும் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நிகழ்வு வச்சுருக்கேங்கிறாங்க. அதுலேயும் நான் அந்த க கலந்துக்கலாம்னு இருக்கேன். ரொம்ப நன்றி.
இருக்கேங்க. நான் கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன். சாரோடதை வந்து நான் வீடியோவில் தான் பார்த்து ஒவ்வொன்றா அப்படியே பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி வந்து மனவளக்கலை இது பண்ணுறாங்கன்னு சொன்னோம், Panavalakali. சரி, ஃபஸ்ட் டைம் நான் வந்து அட்டன் பண்ணியிருக்கிறேன். நான் அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சி நான் நல்லா பண்ணி நல்லா வருவேங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.
கேரளாலேருந்து வரோம், பாலக்காடு. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே குருஜி முதல்ல ஒரு ஸ்பெஷல் கன்சல்டண்ட்டாக வந்து பார்த்தோம். நிறைய பிரச்சனையோடு தான் வந்தோம். ஒரு கடன் அந்த மாதிரியெல்லாம் நிறைய இது கொடுத்தாரு. அது பண்ண பண்ணவே எனக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நான் பார்த்தேன். பண வழக்கில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் நான் அட்டன் பண்ணிக்கிறேன். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் ரொம்ப இதாகவும் இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. Thank you.